வெற்றிவேல் வெற்றிவேல் போர் போர் போர்.
வருவதாக கூறி பாலியல் வன்புணர்வு செய்துள்ளதாகவும் இதனை அடிப்படையாக கொண்டு சீமான் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக விஜயலட்சுமி குறித்து அவதூறாக சீமான் பேசி வருவதாகவும் சம்பந்தப்பட்ட நபரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவதூறாக பேசுவதை நிறுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் வாதிட்டனர். அனைத்தையும் கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் முதலில் சீமான் தரப்பு மன்னிப்பு கோரிய பிரமாண பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும்.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
என்ன மன்னா இது? சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான்.
என்னையா இவன் அதல பாதாளத்தில் இறங்கி விட்டான். இப்படி தெரிந்திருந்தால் இவனுக்கு ஓலையை அனுப்பியிருக்க மாட்டேன். சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான்.
ஆ, கேக்குது.
இவனை நம்பி வேறு படையெடுத்து வந்து விட்டோம்.
இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
மண்டி போட வச்சு